சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது பார்த்தீர்கள் 24 மணி நேரத்தில் தமிழக அரசியலே ஆடிப்போச்சே. ஒரே நேரத்தில் ஸ்டன் ஆன திமுக, அதிமுக, காங்கிரஸ், தவெக. தமிழ்நாடு அரசியல் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் ஏற்பட்ட சம்பவங்கள் நடந்து உள்ளது. ஒரே நேரத்தில் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, தமிழக வெற்றி கழகம் என பல கட்சிகள் ஸ்டன்னாக வைக்கும் சம்பவங்கள் நடந்துள்ளது. திமுக எம்பி திருச்சி சிவா நிகழ்ச்சியில் ஒன்றில் பேசியது பெரிய அளவில் சர்ச்சையானது. கலைஞர் கருணாநிதி என்னை காரில் அழைத்து செல்வார். எனது 23, 24 வயதில் என்னிடம் அவர் கூறுவது சில பேர் இதை நினைப்பாங்க, என்ன சின்ன பையனிடம் போய் சொல்கிறார் என்று. ஆனால் அவருக்கு தெரியும், இதை போய் நான் கூட்டத்தில் பேசுவேன் என்று, மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பேன் என்று தெரியும். அதனால் என்னிடம் நிறைய பேசுவார். அப்பொழுது ஒரு நாள் காமராஜர் வந்து தமிழ்நாட்டில் மின் தட்டுப்பாடு என்று தமிழ்நாடு முழுக்க கட்டணம் கூட்டும் ஒரு விஷயமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. காமராஜருக்கு ஏசி இல்லை என்றால் அலர்ஜி வந்துவிடும். அதற்காக நான் அவர் தங்கும் விடுதியில் எல்லா ஏசியும் வசதியும் செய்து கொடுத்தேன். ஆனால் என்னை எதிர்த்து தான் கூட்டம் போடுகிறார்கள் என்று சொன்னார். இதேபோல் காமராஜர் அவசர காலத்தில் கைது செய்ய துடித்தனர். ஆனால் அது முடியவில்லை. அப்பொழுது அவர் ஒரு நிகழ்ச்சிக்காக திருப்பதி போக இருந்தார். உடனே திமுகவின் தலைமையகத்தில் இருந்து அவருக்கு ஃபோன் சென்றது. தயவு செய்து நீங்கள் திருப்பதி போக வேண்டாம் என்று கூறப்பட்டார். ஆனால் அவர் அதற்கு நான் திமுக காரன் இல்லை, காங்கிரஸ், என்னை தடுக்க நீங்க யார் என்று குறிப்பிட்டார். இதற்கு காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி தனது எக்ஸ் பக்கத்தில் பதிலடி கொடுத்துள்ளார். அதில் காமராஜர் நேர்மைக்கும் நிர்வாகத் திறமைக்கும் மட்டுமல்ல, எளிமை பெயர் போனது என்பதை ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் சொல்கிறார். தமிழ்நாட்டில் காமராஜர் கால் தடம் படியாத இடமே ஏதாவது இருக்கிறதா என்று ஒரு விஷயமாகத்தான் போய்கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் பயணம் செய்த காமராஜர் அந்த மூலை முடுக்கத்தில் எல்லாம் ஏசி அறைக்கும் 5 நட்சத்திர விடுதிகளும் இல்லை. ஒரு முதலமைச்சராக அரசரின் விடுதியில் தங்கி வெப்பம் அதிகமாக இருந்தால் ஒரே விஷயமாகத்தான் போய்கொண்டிருக்கும். இதனையடுத்து அவர் ஏசி அறையில் இல்லாமல் உறங்க மாட்டார் என்று ஒரு சர்ச்சைக பேச்சாகத்தான் போய்கொண்டிருக்கிறது. திருச்சி சிவா சொல்வது உண்மைக்கு முற்றிலும் புறம்பானது என்பது தலைவர் காமராஜருக்கு எதிராக கடந்த காலத்தில் அரசியல் ஒரு விஷயமாகத்தான் போய்கொண்டிருக்கிறது. இதனையடுத்து அடுத்து ஒரு பெரிய கட்சி எங்கள் கூட்டணிக்கு வரப்போகிறது, பிரம்மாண்டமான கட்சி எதிர்பார்க்கப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டும். என்னவென்று பார்த்தால் பெரும்பாலும் 234 தொகுதிகள் 230 தொகுதிகள் வெல்வோம், அதோடு தனி கட்சி அமைப்போம் என்று எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி கூறிய கட்சி எது என்று பெரிய கேள்வி எழுந்துள்ளது. என்னவென்றால் பாஜக கூட்டணி காங்கிரஸ் வராது. விசிக சிபி எம்பிக்கு இப்பொழுது தான் எடப்பாடி அழைப்பேன் என்று விடுத்தார். அதனால் அவர்கள் இல்லை. அமமுக கூட்டணியில் உள்ளது. இது போக நாம் தமிழர் கட்சி, வெற்றி கழகம் மட்டும் உள்ளது. இரண்டில் எந்த கட்சி கூட்டணி வருகிறது என்று கேள்வி எழுந்துள்ளது. இதனையடுத்து நாம் பார்க்கும் பொழுது இது ஆனால் இப்பொழுது வரைக்கும் எந்த ஒரு விருப்பங்களையும் மாற்றங்களையும் மாற்றிக்கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் இப்பொழுதே பாஜகவிற்கு விஜய் சொல்லிய ஒரு விஷயம் என்னவென்று பார்த்தால், எனவே இது ஒரு துல்லியமாகத்தான் போய்கொண்டிருக்கிறது. பாஜக ஒரு லிஸ்டில் இல்லை. இதனால் ஒருவேளை பாஜக இல்லாத அதிமுக விஜய் என்ற புதிய கூட்டணி உருவாகுமோ என்ற கேள்வி எழாமல் இல்லை. ஏனென்றால் அண்ணா பெரியாரை விமர்சனம் செய்த முருகர் மாநாட்டுக்கு என்று பல விஷயங்கள் பாஜக அதிமுக இடையே கருத்து வேறுபாடு உள்ளது. இதனால் அதிமுக பாஜக கூட்டணியை உடைத்து தமிழக வெற்றி கழகமுடன் கூட்டணி வைத்தாலும் வியப்பில்லை. ஆனால் இங்குதான் வேறு ஒரு சிக்கல் எழுந்துள்ளது. அதே சமயம் முதல்வர் வேட்பாளர் விவகாரத்தில் தமிழக வெற்றி கழகம் எடுத்துள்ள முடிவு அதிமுகவிற்கு சிக்கல்களாக மாறும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இப்படியே நிலைதான் எடப்பாடி போடும் இந்த புதிய காரணம் எடப்பாடி பழனிசாமி விஜய் கூட்டணி உருவாகுவது என்ற கேள்விக்கு எழுந்துள்ளது. பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது, நடக்கப் போகிறது. விஜய் அதிமுக கூட்டணியில் இணைந்தால் பாஜகவுக்கு என்ன சிக்கல் ஏற்படும்? கூட்டணியில் ஆட்சி குறித்து எடப்பாடி பழனிசாமி விஜய் என்ன கூறுகிறார்கள்? திமுக ஆட்சியில் நீட் தேர்வு ரத்து செய்யப்படுவதற்கு ஸ்டாலின் என்ன பொறுப்பேற்பார் என்று கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து வரக்கூடிய காணொலி இன்னும் சுவாரஸ்யமாக கண்டுகளிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.